ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். பல கோடி மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணியும் தீர்க்க முடியாத உங்கள் பிரச்சனை இருந்தால் கூட இந்த ஒரு ரகசிய மந்திரத்தை யார் சொல்ல கேட்டாலோ இல்லை மனசார ஒரே ஒரு முறை சொன்னால் கூட போதும், உங்களோட எப்படிப்பட்ட கழுத்தை நெரிக்கக்கூடிய பிரச்சனையை கூட தீர்க்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த ரகசிய மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக நாம் ஏன் வந்து மந்திரம், வழிபாடு, ஸ்லோகங்கள் இதெல்லாம் சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கு சில விளக்கங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்தோம் அப்படின்னா இந்த மனிதனுக்கிட்ட அத்தனை சக்திகளும் இருக்குது. பிரபஞ்சத்தில் என்ன இருக்கோ அதுதான் நமக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அத்தனை விஷயங்கள் இருந்தால் கூட ரொம்ப சின்ன விஷயத்த கூட நம்மளால் சரி பண்ணிக்க முடியாமல் அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவர முடியாமல் கஷ்டப்படுறோம். எவ்வளவோ பெரிய பிரச்சனை கூட சில மனிதர்கள் ரொம்ப சாதாரணமாக கடந்து வந்துடுறாங்க. ஆனால் சில சின்ன பிரச்சனையை கூட நம்ம ஊதி ஊதி பெருசாக்கிக்கிட்டு அதுக்குள்ளேயே உழண்டுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நமக்கு அதுலேருந்து வெளியில் வரத்துக்கான அந்த வழி என்னன்னு தெரியாமல் நம்மளை வந்து ஒரு மாயத்திரை வந்து மூடிக்கிறதா சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த அறிவியல் இருக்கு இல்லையா, இன்றைய அறிவியல் ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம். அதாவது ஆன்மீகங்கிற ஒரு பெரிய புத்தகத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் சில பகுதிகள் தான் இன்றைக்கி இவங்க வச்சுருக்கிற அறிவியல். அப்போ நம்ம ஆன்மீகம் அவ்வளோ பெருசு, அது முன்னாடி இன்றைக்கி இருக்கிற அறிவியல்லாம் ஒன்றுமே இல்லை, அவங்க அறிவியல் தான் வசந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களே வந்து சில விஷயத்த ஒத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா பொதுவாக ஒரு வினை இருந்தது அப்படின்னா அதுக்கான எதிர்வினை இருக்குது அப்படிங்கிறத இவங்க ஒத்துக்கிறாங்க. இதை தான் நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா நாம் அனுபவிக்கிற அத்தனை விஷயத்துக்கும் நம்மளோட கர்ம வினை தான் காரணம். அதாவது நம்ம முன்னாடி செஞ்ச ஒரு செயலுக்கான பிரதிபலனை தான் இப்போ அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த கர்ம வினையின் காரணமாக தான் நம்மள்ட்ட நம்மக்கிட்ட இருக்கிற பல சக்திகளும் சரி, நம்மக்கிட்ட இருக்கிற பல விஷயங்களை நம்மளால் உணர முடியாமலே போயிடுது. எப்படி வந்து அனுமனுக்கு வந்து எல்லா சக்தி இருந்தாலும் அனுமனுக்கு வந்து என்ன அப்படின்னா அதை நினைவுபடுத்தணும். நினைவுபடுத்தினாதான் அவரோட அந்த சக்தி பற்றி அவருக்கு தெரியும், அவரால் அதை செயல்படுத்த முடியும். அப்படி ஒரு விஷயம் இருக்கும். ஏன் பொதுவாக அனுமனை சொல்கிறேன் அப்படின்னா அனுமனும் மனிதனும் ஒரு விதத்தில் வந்து ஒன்று தான் அப்படின்ற மாதிரி என் பாட்டி கூட சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா மனிதன்கிட்ட கூட எல்லா சக்தி இருந்தாலும் அதை வெளிக்கொண்டு வர ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்கு நமக்கு பெரிதும் உதவக்கூடியது தான் நம்மளோட ஆன்மீக முறைகள் எல்லாமே. அது மந்திரமாக இருக்கலாம், ஸ்லோகமாக இருக்கலாம், வழிபாடாக இருக்கலாம். இப்படி இருக்கக்கூடிய இந்த மந்திரங்களும் ஸ்லோகங்களையும் வச்சு எப்படிப்பட்ட விஷயத்தையும் நம்மளால் அடைய முடியும். அதாவது கர்மா அப்படிங்கிற விஷயம் வந்து கடவுளால் கூட தப்பிக்க முடியாத ஒரு விஷயம். நீங்கள் கடவுள்னு சொல்லக்கூடிய அவதார புருஷர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களால கூட இந்த கர்மாவில இருந்து தப்பிக்க முடியாது. அவங்க தப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க கர்மாவை அனுபவிச்சிருவாங்க. இருந்தாலும் உதாரணத்துக்காக அந்த விஷயத்த சொல்கிறேன். நான் ரமணர் நிறைய பேருக்கு தெரியும். ரமணருக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணும்போது அவர் என்ன சொன்னாராம், எனக்கு வந்து ஆப்ரேஷனுக்கு முதல்ல அவர் ஒத்துக்கல. அவரை எப்படியோ பக்தர்கள் வந்து கெஞ்சி கூத்தாடி ஒத்துக்க வச்சுக்கிறாங்க. ஒத்துக்க வச்சோடனே அவர் என்ன சொல்வாருன்னா, நான் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன், ஆனால் நான் வந்து மயக்க மருந்து எடுத்துக்க மாட்டேன், எனக்கு வந்து மயக்க மருந்து கொடுக்காம ஆப்ரேஷன் பண்ணுறதுனா ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த வலியை அனுபவிச்சார். எப்பயுமே அவதார புருஷர்களாக இருக்கட்டும், சித்தர்களாக இருக்கட்டும், கடவுளாக இருக்கட்டும், தனக்குன்னு எதையுமே பண்ணிக்க மாட்டாங்க. நம்ம பெரியவா கூட அப்படி தான். பெரியவாவுக்கு வந்து ஒரு கண்ணில் வந்து புற விழுந்துட்டதா சொல்லுவாங்க. அந்த கண்ணை வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அவங்க கண்ணாடி தான் போட்டிருப்பாங்க. வய வயோதிக காலத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய ஃபோட்டோவில் கண்ணாடி போட்டிருப்பாங்க. இந்த உலகம் இருக்க வரைக்கும் அடுத்து என்ன நடக்க போகுது, என்ன ந நடந்தால் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும், அத்தனையும் தெரிஞ்ச ஒருத்தர் மகா பெரியவா இல்லையா? அவங்க நினச்சா இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, ஒரு செகண்டில் அந்த கண்ணை சரி பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் தனக்குன்னு எதுவும் பண்ணிக்க மாட்டாங்க. அப்படியும் பக்தர்கள் வந்து கெஞ்சி கூத்தாடி நீங்கள் பண்ணிக்கிட்டாதான் வருவேன்னு சொல்லி நிறைய பேர் அடம் பண்ணுவாங்க. அவர் அன்பு கட்டளை, அதை மீற முடியாது. கடவுளை பொதுவாக அந்த அந்த அன்பு கட்டளையால் மட்டும்தான் அடைய முடியும். நிறைய பேர் வந்து பெரியவாட்ட கோபிச்சுப்பாங்க, நீங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்கல அப்படின்னா நான் இனிமேல் வரமாட்டேன் அப்படின்லாம் சொல்லி பெரியவாட்ட சொன்னதாகவும், அதனால தான் பெரியவா பண்ணிக்கிட்டதாகவும் சில பதிவுகளெல்லாம் படித்தேன். சிலர் வந்து அன்பு கட்டளையாக போடும்போது பெரியவா அதை மீற மாட்டாங்க அப்படிங்கிறத நான் நிறைய விஷயத்தில் வந்து தெரிஞ்சிருக்கேன். அந்த மாதிரி தான் நடந்திருக்கும். அப்படிப்பட்ட மோசமானது கர்மா. நல்ல செயலாக இருந்தால் நல்ல கர்மாவாக அனுபவிப்போம், கெட்ட செயலாக இருந்தால் அப்படின்னா அதுக்கான கெட்ட செயலை நம்ம அனுபவிச்சுட்ருப்போம். இதுக்கு நிச்சயமாக ஒரு வழி இருக்கும். எப்போவுமே ஒரு பிரச்சனை, அதாவது ஒரு பூட்டுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு சாவின்னு ஒன்று நிச்சயமாக இருக்கும். பூட்டை தயார் பண்ணும்போதே சாவியை தயார் பண்ணியே ஆகணும். அதே மாதிரி இந்த கர்மாவை சுக்குநூறாக உடைக்கக்கூடிய விஷயந்தான் நாமாக்கள். அதனால தான் நம்ம சொல்கிறோம், பல கோடி மந்திரம் இருந்தாலும் நான் சொல்லுவேன், இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள், உங்கள் பிரச்சனையெல்லாம் சரியாயிடும், நம்பிக்கையோடு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு பெரிய பாறை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் நம்ம கர்மா அப்படின்னா அதை ஒரு மனுஷன் சுத்தியையும் உளியையும் கொண்டு உடைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும். அதே பாறையை ஒரு சாதாரண வெடி கொண்டு, சின்னோண்டு வெடி தான் இருக்கும், இத்தினோண்டு இருக்கும், அந்த பாறை சின்னதாக ஒரு இடத்துல குழி போட்டுட்டு அந்த வெடியை வச்சு வெடித்தா பாறை சுக்கு சுக்காக உடஞ்சிரும். அப்படிப்பட்ட வெடி மாதிரியானது தான் நம்ம சொல்கிற மந்திரங்கள். உளி மாதிரி அடித்து உடைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சாதாரண மனுஷன் பண்ணுறது. இதுக்கு தான் மந்திரங்களையும் வழிபாடும் பண்ணுங்க அப்படின்ற. கர்மா அவ்வளோ கடுமையானது அப்படிங்கிறதுக்கும் கர்மா பின்தொடரும் அப்படிங்கிறதுக்கும் ஒரு ஆன்மீக சம்பவத்துலேருந்து பார்ப்போம். ராமாவதாரமான ராமாயணத்தில் ஒரு பலமிக்க கேரக்டர், அதாவது யாராலையும் வெல்ல முடியாத ஒருத்தர் இருப்பார். யார் அப்படின்னா வாலி. அவர்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அவர் ஒரு வரம் வாங்கியிருப்பார். என்ன வரம் அப்படின்னா, தன் கூட யார் சண்டைக்கு வந்தாலும் அவங்களோட பாதி பலம் எனக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட வாலி தன்னோட தம்பி கூட சண்டை போட்டு அவங்களோட மனைவியை வந்து கவர்ந்துட்டதாகவும் அவங்களோட ராஜ்யத்தை பிடுங்கிட்டு நாட்டை பிடுங்கிட்டு துரத்தி விட்டதாகவும் அவங்க கஷ்டத்தில் இருக்கிறப்ப தான் ராமர் வந்து அவங்கள சந்திப்பார். இதே வாலி வாலியை பற்றி இன்னும் கொஞ்சம் இதாக சொல்லணும் அப்படின்னா, அவரோட பையன் தொட்டிலில் போட்டு ஆட்டும்போது அழுகையை நிறுத்த மாட்டான் அப்படிங்கிறதுக்காக இலங்கை வேந்தன் வெல்லவே முடியாதுன்னு சொல்லக்கூடிய ராவணனை தன்னோட வாலில் கட்டி, நம்ம குழந்தைக்கெல்லாம் தொட்டிலில் பொம்மை போட்டு ஆட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி தொட்டில் முன்னாடி தன் வாளால் கட்டி ராவணனை ஒரு பொம்மை மாதிரி ஆட்டிக்கிட்டு இருந்தாராம். அந்த அளவுக்கு வலிமை மிக்க வாலி. என்ன இருந்து என்ன பயன்? சரியான வழியில் நம்ம நடக்கலை அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்க அத்தனையும் வேஸ்ட்டு. அதே போல் அவர் நேர்மையாக நடக்காமல் அவர் பண்ண சில தவறுகளால் சுக்ரீவன் வந்து ராமனை சந்திக்கும் போது முறையிடுவார். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி என்னோடய நாட்டையும் என்னோடய மனைவியை மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி. சிலர் இப்போ இருக்கிறவங்க சொல்கிறாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒருவேளை சுக்ரீவனை போய் ராமர் பார்க்காம வாலியை பார்த்துருந்தார் அப்படின்னா ஒரே மிரட்டல்லையே ராவணன்கிட்டேருந்து சீதையை வந்து ராமருக்கு மீட்டு கொடுத்துருப்பாங்கன்னு. அப்படிலாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஏன் அப்படின்னா ராவணனை வதம் பண்ணணுங்கிறதுக்காக தான் ராம அவதாரமே. அப்படி இருக்கும்போது வாலியை தேடி போக மாட்டார். ரெண்டாவது, வாலி தேடி போகிற அளவுக்கு சுத்த வீரன் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சில இடத்துல சொல்லப்பட்டிருக்கும். இப்போ இந்த வாலிக்கும் சுக்கிரவனுக்கும் நடந்த அந்த சம்பவம்லாம் வந்து வேற. எதுக்காக அவர் பண்ணார் அப்படின்னா அது ஒரு மேலே ஒரு நியாயமான கருத்து இருக்கும். அந்த கதையெல்லாம் சொன்னோம்னா இன்னும் பெருசாக போயிடும் பதிவு. சரி, இந்த இடத்துக்கு மட்டும் பார்ப்போம். இப்போ மீட்டு கொடுக்குறேன்னு சொன்னதால் ரெண்டு பேரையும் சண்டை போட சொல்லுவாங்க. சண்டை போடும்போது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறதால ராமனுக்கு யார் வாலி யார் சுக்கிரன்னு தெரியாது. அதனால் என்ன பண்ணுவார்னா, அடி வாங்கிட்டு சுக்கிரன் வந்து வரும்போது, என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்க, நீங்கள் காப்பாற்றுவீங்கன்ற தைரியத்தில் தான் எங்கள் அண்ணன் கூட சண்டை போட்டான், போட்டு இந்த அடி அடிக்கிறான், வேடிக்கை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு கேட்டோடனே சொல்லுவார், ரெண்டு பேரும் உருவம் ஒரே மாதிரி இருக்குது, எனக்கு யாருன்னு தெரியல அதனாலன்னு சொன்னோடனே அப்போ வந்து ஒரு மாலை அவர் கழுத்தில் போடுவாங்க. அதான் நம்ம ஜெயிச்ச உடனே போடுற வெற்றி மாலை. இப்போ எல்லோரும் ஜெயிச்ச உடனே வெற்றி மாலை போடுறாங்கல்ல, அதே மாதிரி ஜெயிக்க போகிற அப்படின்னு சொல்லி ஒரு மாலையை போட்டு இப்போ போன்னு சொல்லுவார். மாலை இருக்கிறவன் சுக்கிரீவன், மாலை இல்லாதவன் வாலி. இப்போ என்ன பண்ணுவார்னா, ராமர் நேருக்கு நேர் அடிக்க முடியாது, அடித்தா பாதி பலம் போயிடும். ரெண்டாவது ஒளிஞ்சிருந்து அடிக்கிறதுன்னு முடிவு பண்ணுவார். முடிவு பண்ணி ஒரு மரத்துக்கிட்டேருந்து ஒளிஞ்சிருந்து வாலி மேலே அம்பெஞ்சு வாலி இறந்து போயிடுவான். இறந்து போகிற சமயத்தில் அவன் வந்து ராமனோட தீவிர பக்தன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வாலியோட இறக்கும் தருவாயில் ராமர் போய் அந்த வாலியோட கையை பிடிக்கும்போது ராமரும் வாலியும் கண்ணால் ஒரு விஷயத்த பேசிப்பாங்க. இப்போ ராமர் வந்து அதுக்கப்புறம் தெரியும், பல இன்னல்களை சந்தித்து சீதையை மீட்டு ராம அவதாரம் முடிஞ்சு ராமர் வந்து வைகுண்டத்துக்கு போனதுக்கு அப்புறம் பலராம அவதாரமும் கிருஷ்ண அவதாரம் நிகழ்ந்ததாக சொல்லுவாங்க. கிருஷ்ண அவதாரத்தில் ஒரு விஷயம் நடக்கும். என்ன நடக்கும் அப்படின்னா, தன்னோட நூறு குழந்தைகளும் இறந்து போனதால் காந்தாரி நான் அனுதினமும் பூஜை பண்ணுற கிருஷ்ண பரமாத்மாவுக்கே சாபம் கொடுப்பா. என்ன கொடுப்பா அப்படின்னா, நான் எப்படி என்னோட குழந்தைகள் உற்றார் உறவினர்கள்லாம் இழந்து நிற்கிறனோ இந்த மனவேதனையை நீனும் அனுபவிப்ப அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ கடவுள் அவர் சாபங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், அதை வந்து அவர் ஏற்றுக்காமல் போகலாம். ஆனால் கிருஷ்ணன் வந்து அப்படி இல்லாமல் ஏற்றுப்பார். இந்த விஷயம் உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விஷயம் சொல்கிறேன். எப்படி வந்து சூரியனை நம்ம துப்பாக்கியால் சுட முயற்சி பண்ணுறது முட்டாள்தனமோ, அதே போல் ஒரு விஷயந்தான் கடவுளுக்கு வந்து சாபம் கொடுக்கறது. கடவுள் நினச்சா அதை ஏற்றுக்கலாம், இல்லை ஏற்றுக்காமையும் போகலாம். ஆனால் கிருஷ்ணன் என்ன பண்ணுவார் அப்படின்னா அதை ஏற்றுப்பார். அதே போல் அவரோட என்ன சாபம் அப்படின்னா, நான் இவ்வளோ மன வருத்தத்தில் இருக்கணும், அதே போல் நீ அதிகமாக நேசிக்கிற ஒவ்வொருத்தரும் உன்னோட அந்த யாதவ குலமும் உன் கண்ணு முன்னாடியே அடிச்சுக்கிட்டு அழிகிறத நீ பார்ப்ப, அந்த அப்போ தான் என்னோடய வேதனை என்னங்கிறது உனக்கு புரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதே மாதிரியே நடக்கும். கடைசியில் கிருஷ்ணர் வந்து ம மனசு நொந்து போய் காட்டில் ஒரு இடத்துல தன்னோட அந்த இறுதி காலத்துக்காக வெயிட் பண்ணுற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி உக்காந்துருக்கிறப்ப பொதுவாக கிருஷ்ணனோட நிறம் வந்து கருமை நிற கண்ணா அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அப்படி இருக்கிறத பார்த்தா ஏதோ யானை இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணுவான்னா, ஒரு வேடன் வந்து அம்பு எஞ்சிருவான். அவரோட காலை தொலைச்சிக்கிட்டு அவரோட உடம்புக்குள்ளே அந்த அம்பு வந்துடும். இப்போ வேடன் வந்து அந்த யானையை பார்க்கறதுக்காக, அதாவது அடிச்சிருக்கான் இல்லையா, அந்த இரையை வந்து எடுக்கிறதுக்காக வரும்போது பார்த்தா அது கிருஷ்ணன் மேலே எஞ்சிருக்கும். அப்படியே பதறிடுவான். அவனும் அனுதினமும் வந்து கிருஷ்ணனை பூஜை பண்ணக்கூடிய ஒரு நபர். பதறி அடித்து போய் கிருஷ்ணா தெரியாமல் எஞ்சிட்டேன்னு சொல்லி கதறுவான். ஆனால் வந்து கிருஷ்ணன் உடம்புலையோ இல்லை மனசுலையோ முகத்துலையோ கொஞ்சம் கூட வலியை காட்டாமல் புன்னகை சிரித்த முகமாகவே இருப்பார். இவனுக்கு ஒரே வியப்பாக இருக்கும், கிருஷ்ணா தெரியாமல் பண்ணிட்டேன், நான் தூரத்துலேருந்து பார்க்கும்போது யானை மாதிரி இருந்துச்சு, அதனால தான் எஞ்சிட்டேன், மன்னிச்சுன்னு சொல்லி கதறுவான். அப்போ கிருஷ்ணன் வந்து அந்த வேடனோட கையை பிடிக்கிறதா சொல்லுவாங்க. கையை பிடிச்ச உடனே அவனுக்கு அந்த ஒரு சில நிமிஷங்கள் மட்டும் அவனோட முன்ஜென்மம் வந்துட்டு போகும். என்ன அப்படின்னா, அந்த வாலி தாக்கப்பட்டு விழும்போது ராமர் கையை பிடிச்சார் இல்லையா, அந்த வாலி தான் அந்த வேடன். இப்போ இவர் ராமாவதாரம் முடிஞ்சு கிருஷ்ணனாக இருந்தால் கூட அந்த கர்மா தொடர்ந்து வந்து அவர் கையாலே அம்பெஞ்சு இவர் இறந்து போகிற மாதிரி அந்த சம்பவம் முடியும். இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியணும் அப்படின்னா, கடவுளே ஆனாலும் கர்மாவிலேருந்து தப்பிக்க முடியாது. கர்மா பின்தொடரக்கூடியது. கடவுள் நினச்சா அந்த கர்மாவை அழிச்சிட்டு போயிடலாம், ஆனால் தனக்குன்னு எதுவும் பண்ணிக்க மாட்டாங்கன்றதான் நான் முன்னாடியே ஒரு முன் உதாரணம் கொடுத்தனே. அந்த மாதிரி கர்மா அந்த அளவுக்கு கடுமையானது. இதே நீங்கள் நல்ல விஷயம் பண்ணீங்கன்னா அது நீங்கள் எத்தனை பிறவி கடந்து வந்தாலும் அந்த நல்ல விஷயம் வட்டி முதலுமா உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். அதே நம்ம ஒரு கெட்ட விஷயத்தை பண்ணியிருக்கோம்னா அதே மாதிரி நம்ம அனுபவிப்போம். இப்போ இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லையா அப்படின்னா, இதை தான் நம்ம முன்னோர்களும் நம்மளோட ஆன்மீகவாதிகளாக இருக்கட்டும், சித்த புருஷர்களாக இருக்கட்டும், எல்லாருமே இதுக்கு ஒரு சுலபமான வழியை கண்டுபிடிச்சி அதுக்கு தான் அவங்க கொண்டு வந்தது தான் நாமாக்கள், நாம வழிபாடு. இப்போ நம்ம இருந்த இடத்துலையே எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இறைவனோட நாமத்தை மனசார சொன்னாலே அத்தனை விஷயங்களையும் தவிடுபொடியாக்கக்கூடியது இந்த நாம வழிபாடு. சில நாமாக்களுக்கு ரொம்ப அபரிவிதமான சக்தி இருக்கும். நாம் மனசார சொல்லலைன்னா கூட யாரோ சொல்லும்போது கேட்டாலோ இல்லை அவங்க சொல்கிற விஷயத்த மனசார நம்ம உள்வாங்கிக்கிட்டால் கூட அதோட சக்தி வேலை செய்யும். அப்படி ஒரு நாமத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவிலேயே சொல்லிக்கிட்டு இருக்கோம். பொதுவாக வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க கர்மா வந்து பின்தொடரும்னு சொன்னீங்க. இது அழியும் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது, இப்போ நாமத்தை சொன்னால் இந்த கர்மா காணாமல் போகும், பாவம்லாம் போகும் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது சாட்சி இருக்கா? இப்போ நம்மளுக்கு இது எப்படி தோணுதோ இதே மாதிரி பல நூற்றாண்டு காலமாக வாழ்ந்த எல்லா மக்களுக்கும் தோணியிருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது சாட்சி இருக்கா, நடந்திருக்கா? நம்ம எப்படி கேட்குறோமோ இதை விட அதிகமான கேள்விகள் நம்ம முன்னோர்கள் கேட்டிருப்பாங்க. அப்படி நடந்த இன்னொரு சம்பவத்தையும் சொல்கிறோம். ஏன்னா நாமத்தை சொன்னால் பாவம் அழியும், நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும், கஷ்டமே இருக்காதுன்னு நீங்கள் வாயால் சொல்லிட்டு இருக்கீங்க. நம்புகிற மாதிரி ஏதாவது இருக்கா?
மிகப்பெரிய ஒரு ஆன்மீக துறவி, இல்லை ஆன்மீகவாதின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஞானி. அவர் வாழ்க்கையில் நடந்த சம்பவம் இது. அவர் வந்து ஒரு தீவிரமான பக்தர், ஒரு கடவுளோட தீவிரமான பக்தர். அந்த கடவுளோட குறிப்பிட்ட காவியத்தை மட்டுமே சொற்பொழிவாக சொல்லிகிட்டு இருக்கிறது தான் அவரோட வேலையே. அப்படி தன்னோட வாழ்க்கையில் அவரோட காவியங்களையும் அவரோட பெருமைகளையும் அவரோட மந்திரங்களையும் மட்டுமே சொற்பொழிவாக சொல்கிறத வேலையாக வச்சுருக்கிறார். அப்படி இருக்கும்போது இல்லற வாழ்க்கையே துறந்து துறவற வாழ்க்கைக்காக வந்துடுறாரு. எங்கே வரார் அப்படின்னா காசி. இப்போ நம்ம இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயில் பக்கத்தில் அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஆசிரமம் அமைச்சிக்கிறார். அமைச்சிக்கிட்டு ஆசிரமத்தில் தினமும் அவர் வந்து மந்திர பஜனை பண்ணுவோம் இல்லையா, மந்திரத்தை பஜனை பண்ணுறது, நாமத்தை பஜனை பண்ணுறது, ஜபம்லாம் பண்ணுவாங்க இல்லையா, இந்த மாதிரி வந்து அவர் வந்து பஜனை பண்ணுறார். என்னென்னா ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை கூட்டமாக மக்களை வச்சுட்டு பண்ணுறார். பஜனை முடிஞ்ச உடனே அவர் எல்லாருக்கும் சாப்பாடு போடுவார். இப்படி ஒரு நல்ல விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கார். ஒரு நாள் எல்லாம் போல் பஜனை நல்லபடியாக முடியுது. முடிஞ்ச உடனே எல்லாரையும் சாப்பிட உட்கார வைக்கிறாங்க. அப்போ அவர் கையாலேயே பரிமாறிட்டு வரும்போது ஒரு குறிப்பிட்ட மக்கள் ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் சாப்பிட மறுக்கிறாங்க. உடனே அவர் போய், ஐயா என்ன ஆச்சு, ஒரு நேரம் கூட்டு பிரார்த்தனை பஜனை எல்லாமே நல்லா தானே போச்சு, இப்போ சாப்பிட மறுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தமாக கேட்குறார். அப்படி கேட்கும்போது அந்த அஞ்சு பேரும் சொல்கிறாங்க, இந்த பஜனை கூட்டத்தில், அதாவது உங்களோட ஆசிரமத்தில் கொலை கொள்ளைன்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய பாவச்செயல், மன்னிக்கவே முடியாத கீழ்த்தரமான அத்தனை விஷயங்களையும் செஞ்ச ஒரு பாவி இருக்கான். அவனையும் நீங்கள் இதே பந்தியில் சாப்பிட உட்கார வச்சுருக்கிறீங்க. இப்போ நாங்களும் உட்காந்துருக்கோம். பொதுவாக நல்லவங்களோட உட்காந்து சாப்பிட்ணும், நல்லவங்களோட சேரணுன்றது தானே சொல்லப்பட்டிருக்கு. ஒரு பாவி கூட உட்காந்து சாப்பிட்டோம்னா அந்த பாவத்தை நாங்கள் பகிர்ந்துக்கிட்ட மாதிரி ஆகிடும். ரெண்டாவது, அவனை வெளியில் போகணும்னு எங்களால் சொல்ல முடியாது. ஏன்னா அவன் வந்திருக்கிறது உங்கள் ஆசிரமத்துக்கு, உங்களோட விருந்தாளியாக நீங்கள் உபசரிக்கிறீங்க, இதில் எந்த தவறும் கிடையாது. இப்போ நாங்கள் எங்களோட விருப்பத்துக்கு நடந்துக்கலாம் இல்லையா, சாப்பிடாம இருக்கிறதுங்கிறது எங்களோட விருப்பம் அப்படின்னதும் அப்போ அவர் மனசு ரொம்ப நொந்து போய் சொல்கிறார், இவ்வளோ நேரம் நம்ம வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தோம், பஜனை பண்ணிக்கிட்டு இருந்தோம், நாமாக்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அப்போ அந்த நாமத்தை சொன்னாலே எப்படிப்பட்ட பாவமும் அழிஞ்சு போகும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா. அப்படிப்பட்ட அந்த நாமம் இவ்வளோ தூரம் ஒழிச்சிக்கிட்டு இருந்த இந்த இடத்துல எப்படி பாவம் தங்கும்? அந்த நபர் நிச்சயமாக பரிசுத்தமான நபராக மாறி இருப்பார். அதனால் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம், வாங்க சாப்பிடன்னு கூப்பிட்றாரு. இருந்தாலும் அவங்க மறுக்கிறாங்க. இல்லை இல்லை, நீங்கள் தான் ரொம்ப காலமாக இந்த மாதிரி நாமம், இந்த நாமம் வந்து அதை பண்ணும் இதை பண்ணும் பாவத்தை போக்கும்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சொல்கிறதுக்கெலாம் ஏதாவது சாட்சி இருக்கா, இல்லை ஆதாரம் இருக்கா? அவர் உடனே சொல்கிறாரு, புராண காலத்தில் இதிகாசங்களில் சில சித்தர்கள் வாழ்ந்த காலத்தில் நடந்த சம்பவத்தெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, அதெல்லாம் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாத விஷயம். எங்கள் கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கா, அப்போ நாங்கள் நம்புகிறோம் அப்படின்ற மாதிரி வந்துடுது. இப்போ விவாதம்னு வந்துருச்சு, இவரால் முடியல. ஏன்னா இவர் வந்து தன் வாழ்க்கையிலேயே உன்னதமாக நினைக்கிற ஒரு விஷயம் அந்த மந்திரத்தையும் அந்த கடவுளையும் அவரோட பெருமைகளையும் சொல்லி மக்களை நல்வழிப்படுத்துறது. அதுக்கே களங்கம் விளைவிக்கக்கூடிய மாதிரி ஒரு விஷயத்தை இவங்க வந்து எடுக்கிறாங்க. சரி, இதுதான் உங்கள் பிரச்சனையா, சரி வாங்க அதுக்கு ஒரு சான்றை நம்மளே உண்டு பண்ணிவிடுவோம், ஒரு சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சீடனை கூப்பிட்டு ஒரு பாத்திரத்தில் சாப்பாடு போட்டு கொண்டு வர சொல்கிறார். இப்போ இதை எடுத்துக்கிறார். எடுத்துக்கிட்டு நேராக காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வந்து காசி விஸ்வநாதரை மனசார பிரார்த்தனை பண்ணுறார். என்ன பிரார்த்தனை பண்ணுறார் அப்படின்னா, இந்த நாமம் எங்கெல்லாம் சொல்லப்படுதோ அங்கெல்லாம் பாவங்கள்ங்கிறதே இருக்காது. எப்படிப்பட்ட கொடுமையான பாவியும் கூட மறந்து ஒரு தடவை, மனசார ஒரு தடவை, இல்லை யாரோ சொல்ல கேட்டால் கூட அவன் பாவம் போகும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உன்னதமான நாமத்தை இத்தனை பேர் கூடி ஜபம் பண்ணியிருக்கிறோம். அப்படிப்பட்ட இடத்துல ஒரு பாவி இருக்க முடியும், அவரோட பாவம் போகாமல் இருக்கும்னு சொல்கிறாங்க. இதை என்னால் ஏற்றுக்க முடியலன்னு சொல்லி மனசை விட்டு பிரார்த்தனை பண்ணுறார். அதாவது வெளியில் கேட்குது, அவர் பிரார்த்தனை பண்ணுறார். பிரார்த்தனை பண்ணிவிட்டு அவர் என்ன பண்ணுறார், அவர் கையில் கொண்டு வந்து வச்சிருக்கிற அந்த சாதத்தை ஒரு பாத்திரத்தில் போட்டிருக்கார் இல்லையா, அதை கொண்டு வந்து காசி விஸ்வநாதர் முன்னாடி வச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய நந்தி பகவானை பார்த்து பிரார்த்தனை பண்ணுறார். இந்த மந்திரத்தை சொன்னால் பாவம் போகுங்கிறது உண்மைன்னா, இந்த மந்திரத்தை யார் சொல்ல கேட்டாலும் பாவம் போகுங்கிறது உண்மைன்னா, இது பாவத்தை வேறறுத்து புண்ணியத்தை மட்டும் சேர்க்கறது உண்மைன்னா, இந்த மந்திரம் சொல்கிறவன் சொர்க்க பதவி அடையிறது உண்மை அப்படின்னா, இதோ இங்கே இருக்கிற நந்தி பகவான் எழுந்து வந்து இங்கே இருக்கிற பாத்திரத்தில் இருக்கிற சாப்பாட்டை சாப்பிடுவார், அப்படி இல்லைன்னா சாப்பிட மாட்டார்னு சொல்கிறார். இப்போ கோயிலில் கூடியிருந்த அத்தனை பேருக்கும் ஒரு ஆச்சரியம். கல்லால் செய்யப்பட்ட நந்தி சிற்பம் எப்படி வந்து அங்கே இருக்கிற பாத்திரத்தில் இருக்க சாப்பாட்டை சாப்பிட முடியும்? அவர் மனசார கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கார். எல்லாரும் வியப்பாக பார்க்குறாங்க. எல்லாருமே ஆச்சரியப்படுற மாதிரி நடந்தது. என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு செகண்டு உள்ளே இருக்கிற அந்த நந்தி சிலை அப்படியே ஷேக் ஆகுது, அதாவது அதிருது. எல்லாம் பிரமிப்பாக பார்க்குறாங்க. அப்படியே முன்னுக்கு பின்னுக்கும் இடதுபுறமாக வலதுபுறமாக அப்படியே அசையுது. அசைகிறத பார்த்து கூட்டமே மிரளுது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கல்லாக இருந்தது உயிராக வந்து அப்படியே நேரில் நிற்கிது. கூட்டமே அப்படியே மிரண்டு போகுது, இப்படி ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி ஒருத்தரை கூட ஏறெடுத்து பார்க்காம நேராக நந்தி பகவான் போய் அங்கே இருக்கிற பாத்திரத்தில் இருக்க சாப்பாடை சாப்பிட்டுட்டு கூட்டத்தை அப்படியே இடதுபுறமாக வலதுபுறமாக அப்படி தலையை திருப்பி பார்த்துட்டு, அதாவது இது போதுமா, என்ன இல்லை ஏதாவது சாட்சி எதிர்பார்க்குறீங்களா அப்படின்னு அந்த பார்வையில் கேட்குற மாதிரி கேட்டுட்டு எப்படி வந்தாரோ அப்படியே நடந்து போய் அந்த சிலை இருந்த இடத்துல நிற்கிறார். நின்ன உடனே மறுபடியும் சிற்பமாக மாறிடுது. இதெல்லாம் சில வினாடிகள் தான் நடக்குது. ஓடி வந்து அந்த நாலஞ்சு பேரும் இந்த ஞானியோட காலில் விழுந்து, ஐயா மன்னிச்சிருங்க, தவறாக பேசிட்டோம், இந்த மந்திரத்தோட மகிமையை எங்களுக்கு இல்லை, இந்த ஊர் உலகத்துக்கே தெரிய வச்சுட்டீங்க, உண்மையிலே நீங்கள் தான் உண்மையான பக்தர், நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் பாவி கிடையாது, அந்த பா அந்த மந்திரம் சொல்கிற இடத்துல பாவமும் இருக்காது, பாவியும் இருக்க மாட்டான், அத்தனை விஷயமும் நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஊரே வந்து கூடி அந்த மந்திர ஜபம் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான மந்திரம். இது யார் வாழ்க்கையில் நடந்தது அப்படின்னா, அனுமன் சாலிசா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு உன்னதமான விஷயத்தை நமக்கு கொடுத்த துளசிதாசர் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம். அவர் வந்து காசி விஸ்வநாதர் கோவிலில் இருக்கக்கூடிய கல்லாலான நந்தி பகவான ராமநாமம் சொன்னால் பாவம் போகும் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்காக நேர்லேயே வந்து சாப்பிட வச்ச ஒரு உண்மை சம்பவம். இவ்வளோ நேரம் நான் சொல்லிக்கிட்டு இருந்த அந்த மந்திரம் கூட ராமநாமம் தான். ஏன் எல்லா மந்திரத்தை விட ராமநாமம் கொஞ்சம் வசந்தது, எல்லா மந்திரத்தை விட யாரோ சொல்ல ராமநாமம் கேட்டால் கூட புண்ணியத்தை தரும் அப்படின்னா, பொதுவாக மந்திரங்களுக்கு ஒரு சக்தி இருக்கும். ஒன்று, அது எது சார்ந்த மந்திரம் அப்படிங்கிறத பொறுத்து. ஒன்று, அது பாவத்தை கழிக்கக்கூடியதாக இருக்கும், இல்லை அப்படின்னா கர்மாவை போக்கக்கூடியதாக இருக்கும், இல்லை நம்ம எதை கேட்குறோமோ அதை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது மாதிரி இல்லாமல் ராமநாமத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குது, கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் பாவங்களை அழிச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் புண்ணியத்தை கூட்டுறது. அதாவது போரில் ஒரு பக்கம் தன் நாட்டு மக்களை காப்பாற்றிக்கிட்டு இன்னொரு பக்கம் சண்டை போடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பக்கம் கர்மாவை அழிச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் என்ன பண்ணுன்னா புண்ணியத்தை கூட்டு. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக இந்த ரா அப்படிங்கிற வார்த்தை எங்கேருந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, நாராயணா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எட்டு எழுத்து மந்திரம், அந்த எட்டு எழுத்து மந்திரத்தோட மொத்த சாராம்சமும் சேர்த்து கொண்டு வரப்பட்ட வார்த்தை தான் ரா. நமச்சிவாயா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அஞ்செழுத்து மந்திரம் இருக்கு இல்லையா, சிவனுக்குரிய உன்னதமான மந்திரம். அந்த அஞ்செழுத்து மந்திரத்தோட மொத்த சாராம்சமும் எடுத்து மா, அதாவது ரா வந்து நாராயணனையும் மா வந்து சிவனையும், சைவம் வைணவம் ரெண்டுத்தையும் சேர்க்குற மாதிரி இந்த மந்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும். ரெண்டாவது ராமநாமம் சொன்ன அப்படின்னா ராம் ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி ராம அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது எல்லாமே எழுதும்போது ஸ்ரீராம ஜெயம்னு எழுதுவாங்க, சொல்லும்போது ராமன் சொல்லணும். இது ரெண்டுக்கும் என்ன அர்த்தம் அப்படின்னா, ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னா தர்மத்துக்கு வெற்றின்னு அர்த்தம். ராமனாலும் அதே அர்த்தம் தான், தர்மத்துக்கு வெற்றி. நம்ம எத்தனை முறை சொல்கிறோமோ அத்தனை முறை தர்மத்துக்கு வெற்றி அப்படிங்கிறத நம்ம இங்கே வந்து பதிவு பண்ணுறதா அர்த்தம். ராமங்கிற வார்த்தைக்குள்ள ரெண்டு மிகப்பெரிய கடவுள்னு சொல்லக்கூடிய மதம் இருக்கு இல்லையா, அத்தனை விஷயம், அதாவது நாராயணனுக்குள்ளே வைணவத்தில் இருக்க அத்தனை கடவுளும் அடங்கிடுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்க சைவத்தில் அப்படின்னா சிவபெருமானுக்குள்ளேயே அத்தனை கடவுளும் அடங்கிடுவாங்க. இது ரெண்டு கடவுளையும் தனித்தனியாக சொல்கிறதால அடங்கிடுவாங்க அடங்கிடுவாங்கன்னு சொல்கிறேன். ரெண்டு பேருமே ஒரே எனர்ஜி தான், அது வந்து வேறு மாதிரி வரும். அது நம்ம வேறு இன்னொரு நாள் அந்த பதிவையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ இது ரெண்டும் இல்லாமல் ராம அப்படிங்கிறதுல குமர கடவுள், ராம மரா மரா அப்படின்னு சொன்னோம்னா குமரா அப்படிங்கிற வார்த்தையில் வரக்கூடிய குமர கடவுளையும் குறிக்கும். இதனால் இந்த உலகத்தில் காக்கிற கடவுள், அழிக்கிற கடவுள். இன்னொருத்தர் இருக்கார், அவர் யார்? குமர கடவுள். அவர் வந்து இந்த மூணு தொழிலுமே பண்ணியிருக்கிறார். பிரம்மதேவனை அடைச்சிவிட்டு அவருக்கு பதில் படைக்கிற தொழிலை பண்ணியிருக்கிறாரு, அதுக்கப்புறம் காக்கிற தொழிலையும் பண்ணியிருக்கிறாரு, அழிக்கிற தொழிலையும் பண்ணியிருக்கிறார். இந்த மூணு கடவுளையும் வழிபட்ட இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை மந்திரங்களையும் ஒரு மிக்சியில் போட்டு அடித்து சாராக புழிஞ்சு எடுத்தால் கிடைக்கிற ரிசல்ட்டு தான் ராமநாமம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க. மொத்த மந்திரங்களோட சாராம்சமாக ராமநாமம் இருக்குது. அதனால் ராமநாமம் சொன்னால் ராம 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 அப்படின்னு சொன்னாலே நம்மளோட பாவங்களை வேறு இருக்கும்னு சொல்கிறாங்க. பெரியவா கூட ஒரு சொற்பொழிவில் சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பல மந்திர ஜபம் கொடுக்கக்கூடிய புண்ணியத்தை பல காலங்கள் சொல்லி நம்ம அடைய வேண்டிய பலனை, அதாவது நிறைய மந்திரம் ஸ்லோகத்தை பல நாட்களாக மனசு ஒன்றி சொல்லி நமக்கு கிடைக்க வேண்டிய பலனை ஒரு ராமநாமம், ராம அப்படின்னு சொல்கிற அந்த நாமம் உடனே கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு சக்தி வாய்ந்தது. பெரியவாக்கிட்ட ஒரு பெரியவர் வந்து கஷ்டத்துக்கு வருவார். என்னன்னா அவர் வீட்டில் கொஞ்சம் பெரிய பிரச்சனை, அதனால் கூட்டம் இருக்கும். பெரியவா எப்படியாவது சீக்கிரமாக பெரியவா பார்த்து அதை சொல்லிடணுங்கிறதுக்காக கூட்டத்தை தாண்டி போகிறதுக்காக வேகமாக வருவார். கூட்டத்தை ஒழுங்குபடுத்துகிறவர் வந்து அவரை விடமாட்டார். அவரையும் தள்ளிக்கிட்டு வந்ததும் பெரியவா வந்து அவரை என்னென்னு கேட்காம ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்கன்றவார். கரெக்டாக கூட்டத்தில் வந்தால் அவர் எப்போ வந்திருப்பாரோ அந்த சமயம் வந்தப்போ கூப்பிட்டு அவர் பிரச்சனை என்னன்னு கேட்டதான் அவர் நிறைய பிரச்சனையை சொல்லுவார். அப்போ இவ்வளோ நேரம் நீ என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு அவரை உட்கார சொன்ன பெரியவா சும்மா உட்கார சொல்ல மாட்டாங்க, உட்காந்து ராமநாமம் சொல்லிக்கிட்டு இரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ராமநாமம் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அவர் பெரியவாட்ட பதில் சொன்னோன்னே அதுக்கு பெரியவா சொல்லுவாங்க, நீ இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தியோ அதையே சொல்லிக்கிட்டு இரு, உன் பிரச்சனை தன்னால் தீரும் அப்படின்னு. அப்போ அவர் ரொம்ப அதிர்ச்சியாக கேட்பார், அது எப்படி தீரும்? ராமநாமம் சொன்னால் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருமா? நான் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருக்கேன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி பெரியவாவை பார்த்து கேட்பார். ஏன்னா அவரோட அறியாமை அது. அதுக்கு பெரியவா ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, ராமநாமம் சொன்னால் என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. என்ன அப்படின்னா, ராமநாமம் சொன்னால் அனுமன் அங்கே சாட்சாத் வந்துடுவார். அனுமன் இருக்க இடத்துல எந்த ஒரு துஷ்ட சக்தியும் எந்த ஒரு நெகட்டிவான விஷயமும் வேலை செய்யாது. அனுமர் வந்து யாரோட அம்சம் அப்படின்னா சிவபெருமானோட அம்சம். சிவனே வந்துட்டா பார்வதி சும்மா இருக்க மாட்டா, உடனே வந்துடுவா. பார்வதி வந்துட்டா விநாயகர் வந்துடுவார். விநாயகர் வந்துட்டார்னா முருகன் வந்துடுவார். முருகன் வந்துட்டார்னா அதுக்கப்புறம் லக்ஷ்மி வந்துடுவா, பெருமாள் வந்துடுவார். இப்படி ஒவ்வொருத்தரையும் சொல்லுவாங்க. சொல்லி எல்லாருமே வந்துட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டில் கஷ்டம் இருக்குமா சுபிக்ஷமாக இருக்குமா அப்படின்னு கேட்டதும் வந்திருக்க பக்தர் அப்படி கை கால் நடுங்கும். தெரியாமல் சொல்லிட்டேன் பெரியவா, நான் இனிமேல் தினமும் ராமநாமம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பெரியவாட்ட உத்தரவு வாங்கிட்டு போவார். சில நாட்கள் கழித்து ரொம்ப சந்தோஷமாக வருவார். தன்னோட அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்துட்டாவும் நான் ரொம்ப நிம்மதியாக இருக்கிறதாகவும் சொல்லுவார். அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான விஷயம். நம்ம சொன்ன அதே விளக்கம் தான். ராமநாமம் எங்கெல்லாம் ஜபிக்கப்படுதோ அங்கெல்லாம் அனுமன் வந்து சூட்சமமாக வந்து உட்காந்துருப்பார். அனுமன் இருக்கிற இடத்துல எந்த கெட்ட சக்திகளும் வேலை செய்யாது, எந்த கெட்ட எனர்ஜியுமே வேலை செய்யாது. அப்படி இருக்கும்போது உங்களோட கர்மா மட்டும் எப்படி வேலை செய்யும்? அதனால் ராமநாமம் தினமும் சொல்லுங்கள். முடிஞ்சால் ஒரு நாளில் எவ்வளோ டைம் கிடைக்குதோ அத்தனை சொல்லுங்கள். இல்லைனா ஒரு நாளைக்கு எழுந்திருக்கும் போதாவது ராம ராமன் சொல்லுங்கள். தூங்க போகிறதுக்கு முன்னாடியாவது ராமராமன் சொல்லுங்கள். சாப்பிட்றதுக்கு முன்னாடி ராமராமன் சொல்லுங்கள். போதும். இதுவே உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். வேணும்னா முயற்சி பண்ணி பாருங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.